திருட்டு திராவிட கும்பலிருந்து கத்துக்கணும். அவர்களை பாராட்டினால், அவர்களை ஆதரித்தால், அவர்களோடு இருந்து சமரசம் செய்து அவர்களோடு கலந்து போனால் வரலாற்றை உருவாக்குவான். அவர்களுக்கு எதிர்த்து நின்றால் வரலாற்றை மறைப்பான். நீதி கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் யாரு? நீதி கட்சியினுடைய இந்தியாவிலேயே முதல் பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம் தாத்தா எம் சி ராஜா. வரலாறு இருக்கா? வரலாறு இருக்கா? இல்ல. ஏன் வரலாறு இல்ல? அதே நீதி கட்சி பட்டியல் சமூகம் இல்லாத, ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லாத மக்களுக்கான, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு கேட்கிறது. பட்டியல் சமூகத்தை புறக்கணிக்கிறது. என் பட்டியல் சமூகம் என் என்னுடைய ஆதி தமிழன் புறக்கணிக்கப்படுகிறான் என்று நீதி கட்சியிலிருந்து வெளியேறிய மான தமிழன் தான் நம் தாத்தா எம் சி ராஜா. அதனால எம் சி ராஜா வரலாறு மறைச்சான். இல்ல, எம் சி ராஜா வரலாறு மட்டும் இல்ல, ரெட்டமலை சீனிவாசனோட வரலாறு உங்களுக்கு யாரு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தெரிய ஆரம்பிச்சு தெரியும்ல.